வணக்கம். ஆசிரியர் தின விழா வந்து இன்றைக்கி உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளம் போற்றும் எல்லா நாளுமே ஒரு ஆசிரியர் தின விழா தான் பார்க்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளி படிப்பில் ஆரம்பித்து கல்லூரி படிப்பை முடித்து இப்போ வேலைக்குள்ள இருக்கும் இந்த பருவத்திலையும் சுற்றம் அக்கம் பக்கம் பரவக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் வந்து நமக்கு வாழ்வியல் பாடங்களை எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அது அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்வியலும் அமைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்மளுடைய இணைந்திருப்பவர்களும் சரி, இனி இணைய இருப்பவர்களும் சரி, பல விஷயங்கள் வந்து கற்றுக்கொள்ள முடியும். அவர்களும் நமக்கு ஆசிரியர்கள் தான். 1ஆம் கிளாஸ் டீச்சரில் ஆரம்பித்து கல்லூரி ஆசிரியர் வரைக்கும் நமக்கு பல்வேறு சில ஆசிரியர்கள் வந்து நம்ம நெஞ்சத்தை தொட்டிருப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள மறக்க முடியாத ஒரு ஆசிரியராக இருப்பாங்க. அவங்க வந்து பாடங்களை தாண்டி இதயங்களை தொட்ட ஆசிரியர்கள் தான் வந்து என்றைக்குமே வந்து நம்முடைய நெஞ்சிலும் சரி வரலாற்றையும் நிலைச்சிருப்பாங்க. என்றைக்குனாலும் அந்த டீச்சர் அப்படி எடுத்தாங்க, இந்த ஆசிரியர் இப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பூரித்து சொல்லக்கூடிய பவரை வந்து சில ஆசிரியர்களாக உருவாக்க அத்தகைய மெமரிஸ் பவர் ஆசிரியர்கள் அனைவருக்குமே இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாகட்டும்.